மொய்க்கும் கவலை பகை போக்கி முன்னோன் அருளை துணையாக்கி எய்க்கும் நெஞ்சை வலியுறுத்தி உடலை இரும்புக்கு இணையாக்கி பொய்க்கும் களியை நான் கொன்று பூலோகத்தார் கண்முன்னே மெய்க்கும் கிருத யுகத்தினையே கொணர்வேன் தெய்வ விதியிஃதே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொட்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இலக்கிய அமைப்புகளும் அறக்கட்டளைகளும் சமூக அமைப்புகளும் யாராவது ஒரு தனி மனிதர்களால் பெயர்களால் தொடங்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த நகரத்தார்களின் வழக்கமான தனிச்சிறப்பைப் போல நற்பணிகள் செய்யக்கூடிய இந்த மன்றத்திற்கே கற்பக விநாயகர் நற்பணி மன்றம் என்று பெயரை சூட்டியிருப்பது பாராட்டுதற்குரியது. மிகச்சிறப்பாக இறைவனுடைய திருப்பெயரை இந்த நற்பணி மன்றத்திற்கு இந்த நகரத்தார்கள் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். நகரத்தார்களுக்கு தனிச்சிறப்பு தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நகரத்தார் வாழும் இடங்களுக்கு இந்த தனிச்சிறப்பு உண்டு. இவர்கள் எதையெல்லாம் போற்றுகிறார்கள், எவற்றையெல்லாம் வாழ்விக்கிறார்கள் என்று மற்ற சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் கருதி பார்க்கிற வழக்கம். தமிழ், திருமுறை, திருக்கோயில்கள், திருக்கோயில்களில் குடமுழுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கென்று இப்படி ஆன்மீகம் சார்ந்தும் கல்வி, கல்வி சார்ந்த அறக்கட்டளைகள், இது போன்ற அமைப்புகளையும் இந்த நகரத்தார் உலகம் முழுவதும் தாங்கள் வாழ்கிற இடங்களிலெல்லாம் மிகச் சிறப்பாக அமைத்து வழிநடத்தி வருவது போற்றுதற்குரியது.
ஆவுடையப்பன் நூலகராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் திடீரென்று ஒரு நாள் அழைத்தார், இப்படி ஒரு நற்பணி மன்றம் ஒன்று இருக்கிறது, இந்த நாளை இவர்கள் நகரத்தார் நட்பு திருவிழா என்று கொண்டாடுகிறார்கள். கம்பராமாயணத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்ற பெருந்தகை காரைக்குடி சாவண்ணா கானா, அதாவது சா கணேசனார் அவர்கள் நகரத்தார்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்தார். இதில் நாட்டரசன் கோட்டையோ காரைக்குடியோ தேவகோட்டையோ சார்ந்தவர்கள் இருப்பீர்களானால் அவர்களுக்கு காரைக்குடியில் இருக்கக்கூடிய கம்பன் மணிமண்டபத்தை தெரியும், கம்பன் பள்ளியை பற்றி தெரியும், எழுபத்தெட்டு ஆண்டுகளாக கம்பன் விழா நடப்பது தெரியும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் மாறுபட்டு தமிழுக்கோ தமிழ் படைப்புகளுக்கோ இழுக்கு வரும்போதெல்லாம் ஒரு புரட்சிகரமான அமைப்பை ஏற்படுத்தி அந்த இழுக்கை துடைக்கின்ற பணியை மேற்கொள்வார்கள். ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை சட்டக்கல்லூரியில் மெரி மிகப்பெரிய விவாதம். அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த அமைப்பை சார்ந்த பெருமக்கள் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தையும் கம்பர் எழுதிய ராமாவதாரம் என்னும் ராமாயணத்தையும் எரிக்க வேண்டும் என்று வாதிட்டார்கள். அதை எதிர்த்து பேரறிஞர்கள், தமிழறிஞர்கள் மிகப்பெரிய வாதம் செய்தார்கள். அதனுடைய விளைவாக இந்த கம்பராமாயணத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் சாவணா கானா அவர்களுக்கு தோன்றி பேரறிஞர் டி கே சி அவர்களுடன் வட்டத்தொட்டி என்கிற அமைப்பில் இணைந்து எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதை செய்தார்கள். எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக இதை செய்தார்கள். நேற்றைக்கு முன் முன்னால் வரை நாட்டரசன் கோட்டையில் இருக்கக்கூடிய கம்பன் திருக்கோயில் என்கிற கம்பன் சமாதி, அங்கிருந்து தான் நான் நேரில் வந்துவிட்டு இங்கே வருகிறேன். கடந்த நாற்பது ஆண்டுகளாக நான் அங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நேற்றைக்கு முன்னால் ஆளுநர் அவர்கள் அங்கே வந்தார்கள். வழக்கம் போல இந்த பங்குனி அத்த திருநாளில் அவருக்கு திருவிழா எடுப்பது வழக்கம். அதையெல்லாம் மேற்கொண்டு செய்த பெருமை சாவண்ணா கானா அவர்களுக்கும் அவரை சார்ந்த பெருமக்களுக்கும் உரியது. இதில் மிகப்பெரிய சிறப்பு என்ன என்றால், சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கோவலன் இந்த மரபை சார்ந்தவன் என்கிற கருத்து ஒன்று உண்டு. மன்னனுக்கு அடுத்த நிலையில் மன்னனோடு தோழமை பூண்டு இருக்கக்கூடிய தகுதியை இந்த மக்கள் பெற்றிருந்தார்கள். இங்கே பல பேருக்கு நாம் ஏதோ நகரத்தார் நட்பு சார்பாக கூடியிருக்கிறோம் என்பது தெரியுமே தவிர நகரத்தாரினுடைய தனிச்சிறப்பு என்ன என்பதை நமக்குள்ளும் நாம் தெரிந்து கொண்டதில்லை. மிகச்சிலருக்கு, ஏதோ மூத்தவர்களுக்கு தெரியும், அடுத்த தலைமுறைக்கு இது தெரியாது. அடுத்தது, இந்த திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடத்துவதில் தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டவர்கள் மிக பலர். காசியில் ஏறக்குறைய இருநூற்றி நாற்பது ஆண்டுகளாக செய்யப்படாத திருக்குடமுழுக்கை செய்தவர்கள் நம்ம சென்னையை சார்ந்த இந்த நகரத்தார்கள் என்பது, நகரத்தை சார்ந்தவர் என்பது பெரும் சிறப்பு. இந்த வரலாறெல்லாம் இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிலிருந்து பிரிந்து நிற்பதல்ல, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது இந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இவர்கள் என்ன நற்பணிகள் செய்கிறார்கள் என்பதை முழுமையாக எனக்கு சொல்லவில்லை. ஆனால் நகரத்தார்கள் செய்யக்கூடிய நற்பணியை பற்றி நான் நன்கு அறிவேன். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று திருக்கோயிலில் நடக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சம்ஸ்கிருதத்தில் அழைப்பார்கள். அஷ்டபந்தனம் என்றால் எட்டு மருந்துகள், பந்தனம் என்றால் கட்டுதல்னு பொருள். எட்டு பொருள்களால் இறைவனுடைய திருமேனியை திருக்கல்லில் வைத்து அவை வெளியே வராத மாதிரி இறுக கட்டுவதற்கு பெயர் அட்டபந்தனம். எட்டு மருந்துகள். அதை திருக்குடமுழுக்கு நடக்கிற முந்தைய நாள் பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து அவற்றை ஒன்றாக இடிக்க வேண்டும். அந்த எட்டு பொருள்கள் என்ன, எட்டு பொருளின் தன்மை என்ன என்று நகரத்தார்கள் சங்க மலரில் சா கணேசனார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கம்பன் கழகத்தை தோற்றுவித்தது மட்டுமல்ல, அவர் அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். ஒரு சமூகத்தின் மாற்றத்திற்காக தன் சட்டையையே கழற்றி விட்டவர். அப்படிப்பட்ட பெருந்தகை இந்த நற்பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார். கல்வெட்டு ஆராய்ச்சியாளர். இன்றைக்கும் அந்த கம்பன் மண்டபத்தில் தமிழ்தாய்க்கென்று தனி கோயில், அந்த தனி கோயிலில் நக்கீரர், அகத்தியர், ஒளித்தாய், வரித்தாய் என்பது போல அந்த அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி திருவள்ளுவர், இளங்கோ, கம்பர் என்று இவர் இதை சிலை என்று சொல்லக்கூடாது, இது வழிபாட்டுக்குரிய திருவுருவ மேனி என்று இதை சொல்ல வேண்டும். அதற்கு அடிக்கல் நாட்டி பிறகு அது திருக்கோயிலாக இன்றைக்கு மிக உயர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட நகரத்தார் இந்த தமிழ் புத்தாண்டில் மிகச் சிறப்பாக நட்பு திருவிழா என்று கொண்டாடுகிறீர்கள்.
நமது மன்றத்தை பற்றி விரிவாக பேசுவதற்காக திரு லேனா காசிநாதன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சில வாழ்த்துரைகள் சொல்லி நம்முடைய வாழ்த்துவார்கள்.
கற்பக விநாயகர் நற்பணி மன்றம். நான் இந்த அமைப்புக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தலைமை தாங்கி வாழ்த்துறை வழங்க நானும் நம்ம அலமு வீடியோஸ் வெங்கடாசல் அண்ணனும் நாங்கள் இந்த வந்திருக்கோம். மற்றபடி ரெகுலராக நம்ம நாச்சியப்பண்ணை முதற்கொண்டு இதில் உள்ள அமைப்பில் உள்ள எல்லோருமே நமக்கு தொடர்ந்து அந்த செய்திகளை அனுப்பிச்சிக்கிட்டு இருப்பாங்க. வாய்ப்பு இருக்கும்போது நான் அதில் வந்து கலந்துக்கிறது. ஏன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு, ரொம்ப பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப அற்புதமாக இவங்க ஐயாவும் அவங்க அம்மாவும் ரொம்ப சிறப்பான முறையில் நமக்கு அரிய பெரிய கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இவங்க நீங்கள் எல்லா கருத்துக்களையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும்னு நினச்சா அது முடியாது. அதனால் இவங்க என்ன சொன்னாங்க, அந்த கருத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து அதில் ஒன்றையோ ரெண்டையோ உங்கள் மனசில் வச்சு அதை நீங்கள் நடைமுறைக்கு கொண்டாந்தா அதுவே இந்த தமிழ் வருஷ பிறப்பு நாளில் நீங்கள் கிடைத்த உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது, நான் வந்து இவங்களை மாதிரி எல்லா தலைப்புகள்லையும் பேசக்கூடியவர்கள் இல்லை. எந்த மேடையில் பேசினாலும் நகரத்தார் சமூகத்தை பற்றி மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு நபர். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, நம்ம சமூகம் ரொம்ப அற்புதமாக ஆனந்தமாக இருக்குது. நாற்பத்தி எட்டாயிரம் நகரத்தார் குடும்பங்கள் நம்ம எழுபத்தி ஆறு ஊர்லையும் இருக்குது. எல்லோருமே ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி நம்மளுடைய பிள்ளைகள்லாம் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்காங்க. ஸோ அவங்களையெல்லாம் நம்ம திரும்பவும் சொந்த தொழிலுக்கு வர்றதுக்குள்ள முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருபத்தி மூணு வயசுலையும் பையங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலையும் திருமணத்தை முடித்து அடுத்தது அவங்கள குறைஞ்சது மூணு குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ள சொல்ல வேண்டும் என இந்த திரும்ப திரும்ப நான் உங்களை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இவங்க நீங்கள் அதை சொன்னீங்கன்னா உங்கள் பேரம்பேத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சும்மா கடை, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி விட்டுற முடியாது. இன்னைக்கு இந்த கடவுள் இவங்க பேசினதையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும், அடுத்தது எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு திரும்ப திரும்ப எதுக்காக நம்ம இந்த எல்லா கோயில்லையும் போய் ஆயிரம் தடவை எழுதுகிறோம்? அதனால இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக ஒரு நேரத்தில் நடக்கும். மூணு குழந்தைங்க மூணு குழந்தைங்க பெக்கிறது, வளர்க்குறது, படிப்பு செலவு எல்லாமே கஷ்டங்கிறது எங்களுக்கு தெரியும். எதையாவது பெறணும்னா நம்ம எதையாவது விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதனால உலகத்திலேயே சிறந்த சமூகம் நகரத்தார் சமூகம். உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் இருக்க வேண்டும் என்றால் அடுத்து அடுத்து தொடர்ந்து நமது வாரிசுகள் வர வேண்டும். இன்னும் சொந்தமாக தொழில் செய்து நமது முன்னோர்கள் நிலைநிறுத்திய இவர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் நமக்கு சந்ததிகள் தேவை. திரும்ப திரும்ப உங்க பேரம்பேத்திகள்கிட்ட சொல்லுங்க. அடுத்தது இன்னைக்கு காசி சத்திரம் நல்ல முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்க மா முதியோர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா மேனி, ஆயிரம் முதியவர்களுக்கு மாதம் ஆயிரம் மேனி, மாதம் பத்து லட்சம் ரூபாய் நம்ம முதியவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காசி சத்திரம் அதாவது அறுபது கோடி ரூபாயில் இன்னைக்கு வந்து நமக்கு காசியில் சத்திரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், என்னுடைய தலைமையில் பழனியில் ஐம்பது ரூம் வச்சு நம்ம சத்திரம் கட்டினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பழனிக்கு போனவங்க அங்கே உங்களுக்கு எதையாவது குறை கண்டுபிடித்தால் நீங்கள் நிர்வாகிகள்கிட்ட சொல்றீங்களோ சொல்லலையோ, நீங்கள் என்னுடைய நம்பருக்கு உடனடியாக போன் செய்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு நாம் முயற்சி செய்வோம் என்று கூறி, அடுத்தது இன்னைக்கு அங்கே காசியில் இந்த அறுபது கோடி ரூபாய் சத்திரம் கட்டி முடிக்கப்பட்டால் அதில் இருந்து வர்ற வருமானம் எல்லாத்தையும் வர்ற நிர்வாகங்கள் நமது முன்னோர்களுக்கும் நமது பெரியவர்களுக்கும் நமது குழந்தைகளுக்கும் எதவா இருக்க பிள்ளைகளுடைய திருமணத்திற்கும் அதை கொடுப்பார்கள். நாம் அதனால் நம்மக்கிட்ட வாய்ப்பு கம்மி, நம்ம எதவா இருக்கோம்னு நீங்கள் தயவு செஞ்சு யாருமே நினைக்க வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்து நம்ம சமூகத்தை உலகம் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவில் கொண்டு செல்வோம் என்று கூறி இந்த ஒரு அரிய பெரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.